எந்தன் அன்புள்ள ஆண்டவரேசுவை நான் உந்தன் நாமத்தை போற்றிடுவே. உம்மை போலொரு தேவனை பூமியில் அறிந்திடேன், உயிர் தந்த தெய்வமே நீ. ஆனந்தமானந்தமே அல்லும் பகலிலும் பாடிடுவேன். இயேசுவே எந்தன் ஆருயிரே, இயேசுவே எந்தன் ஆருயிரே. பெற்ற தாயும் என் தந்தையும் ஆனவரே, மற்றும் எல்லாம் எனக்கு நீரே. வானம் பூமியும் யாவுமே மாறிடினும் நீரோ வாக்கு மாறாதவரே. ஆனந்தமானந்தமே அல்லும் பகலிலும் பாடிடுவேன். இயேசுவே எந்தன் ஆருயிரே, இயேசுவே எந்தன் ஆருயிரே. உயரடைக்கலத்தில் என்னை வைத்தவரே, உந்தன் நாமத்தை போற்றிடுவேன். உம்மை அல்லாது புவியில் யாரையும் நம்பிடேன், உயிர் தந்த தெய்வமே நீ. ஆனந்தமானந்தமே அல்லும் பகலிலும் பாடிடுவேன். இயேசுவே எந்தன் ஆருயிரே, இயேசுவே எந்தன் ஆருயிரே. எந்தன் சிருஷ்டிகரே உம்மை நினைந்திடவே இந்த வலையில்லா வாழ்க்கையிலே. எந்தன் சிருஷ்டிகரே உம்மை நினைந்திடவே இந்த நிலையில்லா வாழ்க்கையிலே. இந்த மாய உலகத்தை வெறுத்திட அழித்தீரே பரிசுத்த ஜீவியமே. ஆனந்தமானந்தமே அல்லும் பகலிலும் பாடிடுவேன். இயேசுவே எந்தன் ஆருயிரே. பொன் வெள்ளியுமோ பெரும் பேர் புகழோ பண ஆஸ்தியும் வீணல்லவோ. பொன் வெள்ளியுமோ பெரும் பேர் புகழோ பண ஆஸ்தியும் வீணல்லவோ. பரலோகத்தின் செல்வமே என் அருள் இயேசுவே போதும் எனக்கு நீரே. பரலோகத்தின் செல்வமே என் அருள் இயேசுவே போதும் எனக்கு நீரே. ஆனந்தமானந்தமே அல்லும் பகலிலும் பாடிடுவேன். இயேசுவே எந்த நாருயிரே, இயேசுவே எந்த நாருயிரே. லேலுயா, லேலுயா. கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் பிரியமான பரிசுத்த சகோதர சகோதரிகளே, ஆண்டவரும் இரட்சகருமான நம்முடைய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளின் காலை பொழுதிலும் கூட உங்களோடு கூட ஆண்டுடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்ளவும் ஜெபிக்கவும் தேவன் எனக்கு பாராட்டின மாபெரும் கிருபைக்காக நன்றி செலுத்துகிறேன். இந்த நேரத்திலும் கூட எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, நாம் தொடர்ச்சியாய் சிந்தித்து வருகின்ற நீதிமொழிகள் இருபத்தி எட்டு பதிமூன்றின் அடிப்படையில் பாவங்களை மறைக்காமல் இருந்தால், அதை விட்டுவிட்டால் இரக்கம் பெறலாம் என்கின்ற தேவனுடைய வார்த்தையின்படி தேவனுடைய இரக்கத்தை பெறுவதற்கு நாம் பாவத்தை குறித்ததான அறிவுடையவர்களாக இருக்க வேண்டும் என்பதற்காக பாவத்தின் தன்மைகள் என்ற தலைப்பில் தொடர்ச்சியாய் உங்களோடு பேசி வருகிறேன். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, பாவம் ஒரு மனிதனை நிர்வாணப்படுத்தும், அவமானப்படுத்தும். பாவம் ஒரு மனிதனை தேவ உறவிலிருந்து, தேவ ஐக்கியத்திலிருந்து, தேவ சன்னிதானத்திலிருந்து பிரித்து விடும் என்பதை நான் இந்த நாளில் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். தேவ உறவை பாவம் பிரித்து விடுகிறது. ஆதாம் ஏவாள் தினந்தோறும் தேவனோடு உறவாடி கொண்டிருந்தார்கள், தேவனோடு சம்பாஷித்து கொண்டிருந்தார்கள், தேவனுடைய வருகைக்காக காத்திருந்தார்கள். ஆனால் பாவம் செய்த பின்பு அவர்களை ஒளித்து கொள்ளும்படியாக பாவம் தூண்டிவிட்டது. பாவத்தின் ஒரு வலிமை தேவ சமூகத்தை விட்டு நம்மை பிரிக்கிறது என்பதைத்தான் நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். ஆதாம் ஏவாள் அதுவரையிலும் தேவனோடு கொண்டிருந்த அந்த உறவின் தன்மையானது, நிலையானது, அந்த ஐக்கியத்தினுடைய அடிப்படையானது இங்கே பாவம் செய்த பின்பு மாற்றப்பட்டு விட்டது. ஆம் அருமையானவர்களே, நாமும் கூட ஒரு காலத்தில் ஆதாமுடைய பாவத்தினாலே மனுக்குலம் தெய்வ சமூகத்தை விட்டு பிரிக்கப்பட்டு விட்டது. பிதாவோடு கூட இருந்த உறவை விட்டு பிரிக்கப்பட்டு விட்டது.
ஆனால் பிரிக்கப்பட்ட உறவை பிளக்கப்பட்ட கல்வாரியிலே தொங்கின அந்த இயேசு கிறிஸ்து இரு திறத்தாரையும் ஒன்றாக்கினார் என்று வேதம் சொல்லுகிறது. பிரிக்கப்பட்ட உறவை தேவன் இயேசு கிறிஸ்து மூலமாக, இயேசு கிறிஸ்துவினுடைய அந்த கல்வாரி சிலுவையின் மரணத்தின் மூலமாக அது ஒன்றிணைக்கப்பட்டது, சமாதானமாக்கப்பட்டு விட்டது. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் வாழ்கிற நமக்கு நாம் பாவம் செய்யும்போது நமக்காக அவர் ஏற்கனவே பலியாகிவிட்டார், ஏற்கனவே சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினையை அவர் ஏற்றுக்கொண்டார் என்று வேதம் சொல்கிறது. ஆனால் அந்த சமாதானத்தின் ஆக்கினையினின்று நாம் விடுதலை ஆக்கப்பட்டிருக்கிறோம். நமக்காக அவர் சமாதான பலியாய் இருக்கிறார். ஆனால் மீண்டும் மீண்டும் நாம் அதை மறுதலிக்கிறவர்களாக, பாவத்தை மீண்டும் மீண்டும் செய்கிறவர்களாக, துணிகரம் கொள்ளுகிறவர்களாக நாம் காணப்படும் போது ஒரு முறை புதுப்பிக்கப்பட்டு பரம ஈவை ருசித்தும் மறுபடியும் மறுபடியும் தங்களை பரிசுத்தம் பண்ணின உடன்படிக்கையின் இரத்தத்தை அவமதிக்கும் போது அவர்களை மறுபடியும் மீண்டும் புதுப்பிப்பது கூடாத காரியம் என்று வேதம் சொல்கிறது. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, அருமையான காலை பொழுதுல நம்மை நாம் சற்று அலசி பார்க்க தேவன் விரும்புகிறார். தேவனோடு இருந்த உறவை பாவம் பிரித்து விட்டது. தேவனோடு இருந்த ஐக்கியத்தை பாவம் பிரித்து விட்டது. இன்றைக்கு ஏதேன் தோட்டத்தை விட்டு ஆதாம் துரத்தப்படுவதற்கான காரணம் பாவம். அதுவரையிலும் தேவன் வருவார், எப்பொழுது வருவார் என்று எதிர்பார்த்திருந்த ஆதாம் ஏவாளுடைய இருதயம் தேவனை கண்டு ஒளித்து கொண்டதற்கு காரணம் தேவன் அவர்களை விட்டு பிரிந்து போக அது வழி செய்தது, வகை செய்தது. நீ பாவம் செய்வாயானால் தேவன் உன்னை விட்டு தாண்டி போய் விடுவார். தேவன் உன் குடும்பத்தை விட்டு தாண்டி போய் விடுவார். உன் கை கையின் பிரயாசங்களை அவர் ஆசீர்வதிக்க முடியாமல் கடந்து போய் விடுவார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளையே, சமாதான காரணராகி அவரை நோக்கி பார்த்து, ஆண்டவரே என் பாவங்களை மன்னியும் என்று சொல்லி, என் அக்கிரமங்களை மன்னியும் என்று சொல்லி, என் மீறுதல்களை மன்னியும் என்று சொல்லி மனம் பொருந்தும் போது ஒப்புரவாகுதலின் ஊழியத்தை அவர் நிறைவேற்றி இருக்கிறபடியினாலே நாம் ஒப்புரவாகுவோம், தேவ இரக்கத்தை பெறுவோம். ஜெபம் செய்வோம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, பரிசுத்தமுள்ள பிதாவே, இந்த அதிகாலை வேளையிலும் கூடப்பா உம்மோடு இருந்த உறவை பாவம் பிரித்து விட்டது ஆதாம் ஏவாளுக்கு முன்பாக. இன்றைக்கும் நாங்கள் பாவம் செய்யும்போது, நாங்கள் துணிகரமான பாவங்களுக்கு எங்களை விற்று போடும்போது உம்மை விட்டு நாங்கள் பிரிக்கப்படுகிறோம், உம்முடைய உறவை விட்டு பிரிக்கப்படுகிறோம், உம்முடைய ஆவிக்கு மறைவாக்கப்படுகிறோம். ஆண்டவரே, தயவாய் எங்களை மீண்டும் ஒரு விசை உம்முடைய தூய இரத்தத்தினால கழுவி, இந்த உடன்படிக்கையின் இரத்தத்தினால பரிசுத்தப்படுத்தி எங்களை உம்மோடும் பிதாவோடும் நீர் ஐக்கியப்படுத்தும்படியாய் விரும்புகிறோம். உம்முடைய ஆவியானவர் எங்களை செம்மையான வழிகளை நடத்துவீராக என்று சொல்லி ஒப்பு கொடுக்கிறோம். தாழ்த்துகிறோம், வெறுமையாக்குகிறோம். இந்த வார்த்தைகளை கேட்கிற ஒவ்வொருவரையும் மறுபடியும் பரிசுத்தப்படுத்தி தேவனுடைய உறவில், தேவனுடைய ஐக்கியத்தில் எங்களை இணைத்து கொள்ளும்படியாய் ஜெபிக்கிறேன். சாந்தர பௌடல ரியாதரல பௌஷலபா பாபா லகருத ரிபௌதிரி அங்குலு ருபகத்தர பௌடரதி அங்கலர பௌஷலபா. பரிசுத்தாவியானவருடைய அந்த வல்லமை எங்களை நிரப்பி ஆளட்டும். தாழ்த்தி வறுமையாக்கி ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கேளும் அன்பு நிறைந்தவர் சுத்தமுள்ள பரலோக பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமையுடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமேன். God bless you. இந்த வார்த்தைகளை தினந்தோறும் கேளுங்கள், மற்றவர்களுக்கு அறிமுகப்படுத்துங்கள். கர்த்தர் உங்களை அபரிவிதமாய் ஆசீர்வதிப்பாராக. இயேசுவின் நாமத்தில்.